நம்ம நாட்டை இரநூறு வருஷத்துக்கு மேலே பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணாங்க. அப்படி ஆட்சி பண்ணும்போது அவங்க யூஸ் பண்ண ஒரு சின்ன டாக்டிஸ் என்னன்னா, பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்ற ஒரு கொள்கையை மட்டும் ஃபாலோ பண்ணி அது வரைக்கும் ஒன்றா விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருக்கிற பொதுமக்கள் கிட்ட, முக்கியமாக இந்து முஸ்லீம் கிட்ட பல கலகங்கள்லாம் உருவாக்கி அவங்கள பிரித்து அவங்களுக்குள்ளேயே சண்டை போடுற அளவுக்கு அவங்கள யோசிக்கவே விடாம தனித்தனியாக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு வந்தான். எப்படி அந்த பிரிட்டிஷோடைய அந்த சூழ்ச்சியினால தான் பின் நாட்கள்ல பாகிஸ்தான் என்ற ஒரு நாடை உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி பிரிட்டிஷ் கிட்ட இருந்து பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படுது. அதற்கு அடுத்த நாளே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படுது. அந்த நேரத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்தியா கூட சேரணும்னு தோணுதோ அவங்கெல்லாம் இந்தியா கூட போய் சேர்ந்துருங்க, யாருக்கெல்லாம் பாகிஸ்தான் கூட சேரணும்னு தோணுதோ அவங்கெல்லாம் பாகிஸ்தான் கூட போய் சேர்ந்துங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த நேரத்தில் இந்தியாவை பல குறுநில மன்னர்கள்லாம் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால யாருக்காவது தனி நாடு வேணும்னா கூட அவங்க அமைச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா அந்த தனி நாடு அமைக்கிறதுல சில பிரச்சனைகள்லாம் சில மன்னர்களுக்குள்ளலாம் ஏற்பட்டுச்சு. ஆனா அதுலயுமே முக்கியமா காஷ்மீரை அந்த நேரத்துல ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்த ஹரிசிங் அப்படின்ற ஒரு மன்னர் மட்டும் என்ன சொல்றாரு, எங்க காஷ்மீரை வந்து நாங்க வந்து இந்தியா கூடயும் சேர்த்துக்கல பாகிஸ்தான் கூடயும் சேர்த்துக்கல, நாங்க தனி நாடாவே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு காஷ்மீரை அப்ப தனி நாடா அங்கீகரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா தனியா போன பாகிஸ்தானுக்கு ஆல்ரெடி இந்த காஷ்மீர் மேல ஒரு கண்ணு இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா நம்ம போட்டோல பார்க்கும்போதே காஷ்மீர் வந்து எவ்வளவு அழகு அப்படிங்கிறது தெரியும். அவ்வளவு அழகா இருக்கிற அந்த காஷ்மீரை எப்படி விட்டுட்டு போறது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் பாகிஸ்தானா அப்ப ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் அங்க இருந்த பாகிஸ்தானுடைய சில அமைப்புகளுக்கும் தோணி இருந்திருக்கும். இதனால எப்படியாவது இந்த ஹரிசிங் என்ற மன்னர்கிட்ட இருந்து இந்த காஷ்மீரை பாகிஸ்தான் கூட இணைச்சணும்னு சொல்லிட்டு போர்கள்ல இறங்க ஆரம்பிக்கிறாங்க. தங்களுடைய படைகளை திரட்டி ஹரிசிங்க்கு எதிராக பயங்கரமான சண்டைகள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் காஷ்மீர் மன்னரான ஹரிசிங்கால அதை தாக்கு பிடிக்க முடியாதனால அப்போதைக்கு நம்முடைய முதல் பிரதம மந்திரியா இருந்த ஜவஹர்லால் நேரு கிட்ட போயிட்டு, இத மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது, அதனால நாங்க தனி நாடால இருக்க விருப்பப்படல, நாங்க இந்த காஷ்மீரை இந்தியா கூட இணைச்சுக்கிறோம், அதனால எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்திருக்காரு. நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட அப்ப இருந்த பிரதமர் நேரு அவர்கள் உடனடியாக ஆர்டிகல் த்ரீ செவன்டில சில சேஞ்சஸ்லாம் பண்ணி காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்துலாம் கொடுத்து காஷ்மீரை இந்தியா கூட இணைச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறமா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பல காலகட்டங்களில் போர்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அதுல முக்கிய காரணமா இருக்கிறது எல்லாமே இந்த காஷ்மீர் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கார்கில் வாரப்ப கூட இந்த காஷ்மீரை பிரச்சனையா வச்சுதான் அது தங்களுடைய நிலம்னு சொல்லி தான் இந்த போர்கள்லாம் நடந்திருக்கு.
அப்படிப்பட்ட இந்த காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமால நடந்த அந்த அட்டாக்கை பத்தி கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது நம்முடைய வாழ்நாள்ல மறந்திருக்கவே முடியாது. நம்ம இந்திய நாட்டுடைய நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் ஒரு பஸ்ல டிராவல் பண்றாங்க. அவங்க மேல பிப்ரவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தீவிரவாத கும்பல் ஒரு தாக்குதல் நடத்தி இருந்திருக்கு. அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா இந்தியாவில இருந்து சில போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி அங்க சில முக்கியமான இடங்கள்லாம் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி இந்த பதிலடி கொடுப்பதற்காக தான் பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த அப்போதைக்கு இந்திய விமானப்படையில இருந்த அபிநந்தன் அப்படின்ற இந்த வீரருமே எம்ஐஜி டுவெண்ட்டி ஒன் பிசன் ரக விமானத்துல பாகிஸ்தான்ல தாக்குதல் நடத்துவதற்காக அந்த போர் விமானத்துல போய்கிட்டு இருக்காரு. ஆனா துரதிருஷ்டவசமா அவருடைய பிளைட்ல ஏற்பட்ட சில கோளாறுனால அவர் பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ளேயே விழுந்திருக்காரு. அப்போ பாகிஸ்தான் கிட்ட மாட்டினா அபிநந்தனை எப்படி நம்முடைய கவர்மெண்ட் வந்து மீட்டெடுத்துட்டு வந்தாங்க அப்படின்ற செய்தியுமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எப்படி இந்த அபிநந்தன் பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள போய் விழுந்தாரோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தானுக்கு சண்டை நடந்தப்போ பாகிஸ்தான்ல தாக்குதல் நடத்துவதற்காக பிளைட் லெப்டினன்டான திலீப் அருள்கர் தன்னுடைய போர் விமானத்துல போய்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருடைய பிளைட்ல ஏற்பட்ட கோளாறுனால அவருமே அதே மாதிரி பாகிஸ்தான் எல்லைக்குள்ள விழுந்து பாகிஸ்தானுடைய ஆர்மி கிட்ட மாட்டியிருக்காரு. அப்படி மாட்டிக்கிட்ட இந்த திலீப் அருள்கரால ரிட்டர்ன் இந்தியாவுக்கு வர முடிஞ்சதா இல்லையா? அன்னைக்கு அவருக்கு அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, என்ன விதமான டார்ச்சர்கள்லாம் பாகிஸ்தான் அரசாங்கம் கொடுத்துச்சு, அவரை இந்திய அரசாங்கம் போய் மீட்டுட்டு வந்தாங்களா அப்படின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு வார் சமயத்தில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னுடைய பெயர் பாபு சங்கர். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திய பாகிஸ்தானுக்குள்ள சண்டை நடப்பதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா இப்போதைக்கு இருக்கிற பங்களாதேஷ் நாடு தான். பாகிஸ்தான் சுதந்திரம் வாங்கினப்போ ரெண்டு பாகிஸ்தானா இருந்துச்சு. ஒன்னு மேற்கு பாகிஸ்தான், இன்னொன்னு கிழக்கு பாகிஸ்தான். மேற்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது இப்போதைக்கு பாகிஸ்தான் இருக்குல்ல, அதுதான் அப்போதைக்கு மேற்கு பாகிஸ்தான் அழைக்கப்பட்டுச்சு. தற்போதைக்கு பங்களாதேஷ் நாடு இருக்குல்ல, அதை வந்து கிழக்கு பாகிஸ்தான் அந்த நேரத்தில் அழைச்சாங்க. இப்போ இந்த மேற்கு பாகிஸ்தான்ல இருந்தவங்க தான் கிழக்கு பாகிஸ்தானை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இது எதுவுமே கிழக்கு பாகிஸ்தான்ல இருந்த மக்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இதன் காரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல டிசம்பர் மாதத்துல ஒரு பொது தேர்தல் நடக்குது. அந்த பொது தேர்தலில் கிழக்கு பாகிஸ்தானை சேர்ந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படின்றவர் எலெக்ஷன்ல வின் பண்ணி பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. ஆனா அவர் வின் பண்ணதையும் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனதையும் மேற்கு பாகிஸ்தான்ல இருக்கிற அத்தாரிட்டிஸும் சரி அங்கிருந்த மக்களும் சரி அதை ஏத்துக்கவே இல்லை. இதனால கிழக்கு பாகிஸ்தான்ல சில உள்நாட்டு பிரச்சனைகள்லாம் ஏற்பட ஆரம்பிக்குது. உள்நாட்டு போர் அளவுக்கு போக ஆரம்பிச்சதுனால கிழக்கு பாகிஸ்தான் இதுல சம்பந்தப்பட்டு பல கொடூரமான விஷயங்கள், யார் யாரெல்லாம் அவங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக பல கொடூரமான தாக்குதல்கள்லாம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க.
இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து போன பொதுமக்களுக்கு வேற வழி இல்லாம பக்கத்துல இருக்கிற இந்தியாவுக்கு தான் அகதிகளா ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதன் காரணமாக தான் நிலைமையை சமாளிக்கணுங்கிறதுக்காக இந்தியா இந்த போருக்குள்ளேயே வர ஆரம்பிக்கிறாங்க. சரியா சொல்லணும்னா டிசம்பர் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா அதிகாரப்பூர்வமா மூன்றாவது இந்தியா பாகிஸ்தான் வாருக்குள்ளேயே என்ட்ரி ஆகுறாங்க. பாகிஸ்தான்ல கிழக்கு லாகூர்ல ஜாஃபர்வால் செட்டிங்கிற இடத்துல இருக்கிற கண்காணிப்பு கோபுரம், அதாவது வாட்ச் டவர்ல இருந்து தான் பாகிஸ்தான் நம்ம நாட்டை அட்டாக் பண்ணிட்டு இருந்துச்சு. இதை தடுக்கும் விதமா நம்முடைய விமானப்படை தளமான பஞ்சாப்ல இருக்கிற ஆடம்பூர் ஏர்ஃபீல்ட்ல இருந்து இருபத்தி ஆறாவது பிரிவை சேர்ந்த பிளைட் லெப்டினன்டான தீபக் பருல்கர் சுகோய் செவன் அப்படின்ற ஜெட் விமானத்தை எடுத்துக்கிட்டு பாகிஸ்தான்ல இந்த டவரை அட்டாக் பண்ணுவதற்காக கிளம்பி போயிருந்திருக்காரு. அப்படி போனா அவருடைய அந்த ஜெட் விமானத்தை பாகிஸ்தான் அவங்களுடைய ஆன்டி ஏர்கிராப்ட் கன்ஷெல் மூலியமா அவருடைய ஜெட் விமானத்தை அட்டாக் பண்ணிடுறாங்க. இதன் காரணமா அவருடைய ஜெட்ல சில குளறுபடிகள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சு வேற வழி இல்லாம கட்டுப்பாட்டை இழந்த அந்த ஜெட்ல இருந்து எஜெக்ட் பட்டனை அழுத்தி பாராசூட் உதவியோட தரை இறங்கி இருந்திருக்காரு. அப்படி தரை இறங்கின அவரும் தெரியாம பாகிஸ்தானுடைய பார்டர்ல போய் விழுந்துடுறாரு. அப்போ அவர் விழுந்ததை பார்த்தா பாகிஸ்தான் மக்கள் எல்லாரும் அல்லாஹ் அக்பர்னு கத்திக்கிட்டு கீழே விழுந்த அவரை அடிச்சு உதச்சு அவர்கிட்ட இருந்த ஷூ, சிகரெட் லைட்டர், அப்புறம் கொஞ்சம் பணம் அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்துருக்காங்க. அங்க வந்த பாகிஸ்தான் அதிகாரிகள் அவரை எதுவும் பண்ணாதீங்க, அவர்கிட்ட நிறைய விசாரிக்க வேண்டியது இருக்கு, அதனால அவரை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் அதிகாரிகளுமே இந்த திலீப்பை கைது பண்ணிட்டு ராவல்பிண்டி என்ற இடத்துல இருக்கிற சிறைக்கு அழைச்சிட்டு போறாங்க. இந்த சிறையில தான் பாகிஸ்தான் தாங்கிட்ட மாட்டின எதிரி நாட்டுடைய போர் கைதிகள் எல்லாருமே அடைச்சு வச்சிருப்பாங்க. ராவல்பிண்டி சிறைக்கு வந்ததுக்கு பிறகு அவருக்கு முதல் உதவிகள்லாம் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மயக்கத்துல இருந்து சுயநினைவுக்கு திரும்ப ஆரம்பிக்கிறாரு. அப்போ அங்க வந்த பாகிஸ்தான் அதிகாரி ஒருத்தர் ஒரு பேப்பரை திலீப் கிட்ட கொடுத்து இந்தியாவுடைய ஆடம்பூர் ஏர்ஃபீல்டை பத்தி எல்லா டீடைல்ஸுமே கேட்கிறாரு. அந்த ஆடம்பூர் ஏர்ஃபீல்டு எங்க இருக்கு, அதோட மிசைல் பொசிஷன் என்ன, ஏர் டு கன் பொசிஷன் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே வரைஞ்சு கொடுன்னு அந்த பேப்பரை கொடுத்துருக்காங்க. ஆனா திலீப் அந்த அதிகாரிகள் கிட்ட உடனடியாக என்ன சொல்றாருன்னா, என்னால இந்திய நாட்டுக்கு துரோகம்லாம் பண்ண முடியாது, நான் அதெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அங்க இருந்த பாகிஸ்தான் அதிகாரி அவரை போட்டு பயங்கரமா டார்ச்சர் பண்றாரு. எதிரி நாட்டுக்கிட்ட மாட்டிக்கிட்டா அவங்க எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு திலீப்பும் பேப்பரை வாங்கி ஆடம்பூர் ஏர்ஃபீல்டுக்கு பதிலா பாம்பேல இருக்கிற சாண்டாக்ரூஸ் ஏர்போர்ட்டோடைய ப்ளூ பிரிண்டை வரைஞ்சு கொடுத்துறாரு. இது தெரியாத அந்த பாகிஸ்தான் அதிகாரியும் எப்படியோ அவங்க கிட்ட இருந்த ஆடம்பூர் ஏர்ஃபீல்டுக்கான ப்ளூ பிரிண்டை வாங்கிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு தன்னுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட போயிட்டு கொடுக்கறாரு. ஆனா அதை பார்த்ததுமே பயங்கரமா ஆத்திரமான அந்த மேல் அதிகாரி உடனடியாக அந்த ஆபீசரை திட்டி இருந்திருக்காரு. அப்போதான் உண்மை என்னங்கிறது தெரிய வந்ததுமே அந்த பாகிஸ்தான் அதிகாரி நேரடியா திலீப் கிட்ட வந்து எங்களை பார்த்தா என்ன முட்டாள் மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி திட்டி இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரை ஒரு மூலையில ஒரு செவுத்தை பார்த்து நிக்க வச்சு அவர் காலை மடக்குனா அவரை சுட்டுடு அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற ஒரு சோல்ஜர் கிட்டயுமே ஆர்டர் போட்டுட்டு போயிருந்திருக்காரு. அதன் அடிப்படையில ஏற்கனவே கால் உடஞ்சிருந்ததுனால வலி தாங்க முடியாம அந்த சுவரோட சுவரா நின்னபடியா திலீப் ரொம்ப நேரமா அந்த டார்ச்சரை அனுபவிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல லேசா கால் வலிக்குதுன்னு மடக்கலான்னு போகும்போது அங்க இருந்த சோல்ஜர் என்ன சொல்றாருன்னா, சார் காலை மடக்காதீங்க, நான் உங்களை சுற்றுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல அவரே பாவம் பார்த்து, சார் நீங்க வேணும்னா இப்போ உட்காந்துக்கோங்க, நான் என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் வந்ததும் சொல்லிடுறேன், அந்த நேரத்துல நீங்க எழுந்திருச்சு நின்றுங்க அப்படின்னு நல்ல உள்ளம் கொண்ட அந்த சோல்ஜரும் சொல்லி இருந்திருக்காரு. ஆனாலும் ஒரு கட்டத்துல மேலதிகாரிகள் வந்ததுக்கு பிறகு மறுபடியுமே அந்த திலீப் எழுந்து நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்படுறாரு. இதை தவிர அவர் சொல்லலைன்னா அடிக்கிறது, நகத்தை வெட்டுறது அப்படின்னு பலவிதமான டார்ச்சரை இந்த திலீப்புக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில நாட்கள் கிட்ட என்னதான் குடைச்சல்லாம் கொடுத்தாலுமே அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு உண்மையும் வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் சக போர் கைதிகள்லாம் இருக்கிற, முக்கியமா இந்திய போர் கைதிகள்லாம் இருக்கிற ஷெல்லுக்குள்ள இந்த திலீப்பையுமே அடைச்சிருந்திருக்காங்க. இப்போ இந்த பாகிஸ்தான் கிட்ட திலீப் மாட்டுவதற்கு முன்னாடி பதினோரு விமானப்படையை சேர்ந்த ஆட்களும் பாகிஸ்தானுடைய ஆர்மி கிட்ட மாட்டி இருந்திருக்காங்க. அவங்களும் அந்த செல்லுக்குள்ள இருக்கிறத பார்த்துட்டு ஆனந்த கண்ணீரோட அங்க இருக்கிற எல்லாருமே கட்டி அணைத்து கண்ணீர் விட்டு இருந்திருக்காரு. இப்படியே சில நாட்கள் போக ஆரம்பிக்குது. அப்போதான் அந்த ஜெயிலுடைய இன்சார்ஜான உஸ்மான் ஹமீத் அப்படின்றவர் இந்தியர்கள் மேல சில மரியாதையும் சில கருணைகளும் காட்டியிருந்திருக்காரு. இதை பார்த்து அங்க இருந்த பாகிஸ்தான் அதிகாரிகளுக்கு அவர் மேல பயங்கரமான ஒரு கோபம் தான் ஏற்பட ஆரம்பிக்குது. நம்முடைய எதிரி நாட்டு போர் கைதிகளை நம்ம வச்சிருக்கோம், அவங்களுக்கு இந்த மாதிரி மரியாதைலாம் கொடுக்குறியா அப்படின்னு அவர் மேலேயே கோவப்பட்டிருந்திருக்காங்க. ஆனா அதை பத்தி எதையுமே கவலைப்படாம உஸ்மான் அங்க இருந்த இந்திய போர் கைதிகளுக்கு சில உதவிகள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னதான் உஸ்மான் ஒரு முஸ்லீமா இருந்தாலும் அங்கிருந்த சிறை கைதிகளுக்கு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு டீ பார்ட்டி எல்லாம் வச்சிருந்திருக்காரு. அந்த நேரத்துல தான் பாகிஸ்தானுடைய தொண்ணூறாயிரம் வீரர்கள் இந்தியா கிட்ட சரணடைஞ்சிட்டதாவும் கிழக்கு பாகிஸ்தானை இந்தியா மீட்டெடுத்துருச்சு அப்படின்ற ஒரு செய்தியை உஸ்மான் அங்க இருக்கிற சக கைதிகள் கிட்ட சொல்லியிருந்திருக்காங்க. இதை கேட்டதுமே அங்க இருந்த கைதிகள் அனைவருக்கும் பயங்கர சந்தோஷமாகுது. அது மட்டும் இல்லாம உஸ்மானுடைய பர்மிஷனோட இந்தியாவுடைய தேசிய கீதத்தை பாடி அந்த வெற்றியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த உஸ்மான் வந்து திலீப் கிட்ட அட்லாஸ் மேப்பும் ஒரு கேஸ்ட் பிளேயருமே கொடுத்திருந்திருக்காரு. ஆனா அவர் கொடுத்த அந்த ரெண்டு பொருள் தான் பின் நாட்கள்ல அவருக்கு ஒரு பெரிய உதவியா அமைய ஆரம்பிக்குது. இப்படியே நாட்கள் போக போக அந்த பாகிஸ்தானுடைய கஸ்டடியில் இருக்கிற நம்முடைய வீரர்கள் என்ன டிஸ்கஸ் பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்முடைய இந்திய அரசாங்கம் நம்மளை காப்பாத்துறதுக்கு வருமா வராதா, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி குழம்பிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட திலீப் வந்து என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா நம்ம அரசாங்கம் நம்மளை காப்பாத்துறதுக்கு முயற்சிகள்லாம் எடுப்பாங்க, ஆனா அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்ம ஏதாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. நான் வந்த நேரத்துல பாத்ரூமுக்கும் சில இடங்களுக்கும் முகமூடி போட்டுட்டு தான் ஒரு சோல்ஜர் அழைச்சிட்டு போவாரு. அவர்கிட்ட துப்பாக்கி இருக்கு, அந்த துப்பாக்கியை எப்படியாவது எடுத்து அவரை பிண கைதியா வச்சு இங்கிருந்து தப்பிக்கலாம், இதுதான் என்னுடைய பிளான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா கூட இருந்த சக ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா பாகிஸ்தான் வந்து நம்மளை பிடிக்கிறதுக்காக அவங்க சோல்ஜர்னு கூட பார்க்காம அவரை சுட்டுட்டு நம்மளை ஈஸியா பிடிச்சிருவாங்க, அதனால தேவையில்லாம இந்த மாதிரி பிளான் பண்ணாம நம்ம இந்தியன் கவர்மெண்ட் நம்மளை காப்பாத்த வர வரைக்கும் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கூட இருக்கிறவங்களாம் சொல்றாங்க. ஆனா திலீப்போடைய மைண்ட்ல மட்டும் நம்ம எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் ஆழமா ஓடிக்கிட்டே இருக்கு.
என்னதான் கூட இருந்த மற்ற சோல்ஜருக்கெல்லாம் தப்பிக்கிறதுக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் கூட ரெண்டு பேர் மட்டும் திலீப்போடைய பிளானுக்கு சம்மதிக்கிறாங்க. ஒன்னு எம் எஸ் கிரேவால், ரெண்டாவது ஹரி சிங் அப்படின்ற ஒருத்தர். இந்த ரெண்டு பேரும் பிளைட் லெப்டினன்டான திலீப் சொன்ன கான்செப்ட்ல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மூன்று பேருமே திருமணமாகாத ஒரு இளைஞர்கள். எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு நம்முடைய சுதந்திரத்தை காணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அந்த மூன்று பேருடைய மனதிலையுமே ஆழமா ஓடிக்கிட்டு இருக்கு. இதன் காரணமா ரிஸ்க் எடுக்கிறதுல எந்த தவறும் இல்லை, அதனால சீக்கிரமா இங்கிருந்து தப்பிச்சு போகிறதுக்கு முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்னு இந்த மூன்று பேரும் ஒரு பக்காவான ப்ரீ பிளானிங்ல இறங்க ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஜெயிலுடைய இன்சார்ஜான உஸ்மான் அப்படின்றவர் அட்லாஸ் மேப்பை இந்த திலீப் கிட்ட கொடுத்தாருன்னு சொன்னல, அந்த மேப்பை வச்சு நம்ம இப்போதைக்கு ராவல்பிண்டி அப்படின்ற இடத்துல இருக்கோம், இங்கிருந்து நம்ம எப்படி போகலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது தான் பக்கத்திலேயே, அதாவது இந்த சிறைக்கு பக்கத்திலேயே கிராண்ட் ட்ரக் ரோடு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இந்த ரோட்டு வழியா நம்ம ஈஸியா தப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆரம்ப கட்ட பிளானா இருக்கு. அப்படி அவங்க அந்த மெயின் ரோட்டுக்கு போகணும்னா இந்த செல்லுக்குள்ள இருந்து முதல்ல தப்பிக்கணும், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற சோல்ஜர் கிட்ட இருந்து தப்பிக்கணும், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஒரு மதில் சுவரை தாண்டி தான் அந்த ரோட்டுக்கே அவங்களால போக முடியும். அப்படி வெளியே போகணும்னு நினைச்ச இவங்களுக்கு ரெண்டு டாஸ்க் கிட்ட இருந்துச்சு. முதலாவது என்னன்னா, கோட்டை சுவருக்கு பக்கத்திலேயே எந்த செல் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம எங்க சோல்ஜர்ஸ் ரொம்ப கம்மியா இருப்பாங்கன்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டும் எங்க கரெக்டா இருக்கோ அந்த செல்லுக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதற்கு ஏத்த மாதிரியே அவங்களுக்கு நான்காவது செல் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டாவது டாஸ்க் என்னன்னா, இந்த செல் நம்பர் நான்குக்கு எப்படியாவது போய் ஆகணும். ஆனா அந்த ப்ராசஸ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா தான் இருந்துச்சு. ஏன்னா அங்க இருக்கிற ஆட்கள் கிட்டையும் சோல்ஜர் கிட்டையும் கார்ட்ஸ் கிட்டையும் இந்த திலீப் ஒரு நல்ல பழக்கம் வச்சிருந்ததுனாலையும் இவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டீசெண்டா இருந்ததுனாலையும் எல்லாருமே இவரை மதிச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமா அங்க இருக்கிற கார்ட்ஸ் மூலியமா ஈஸியா செல் நம்பர் நாலுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இறுதியா அவர் நினைச்ச மாதிரியே செல் நம்பர் நாலுக்கு அங்க இருந்த கார்ட்ஸ் கிட்ட சில பணம்லாம் கொடுத்து அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி இருந்திருக்காரு. இப்போ இவர்கிட்ட எப்படி பணம் வந்துச்சு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அது எப்படின்னா, ரெண்டாவது உலக போர் நடந்த நேரத்துல ஜெனீவால உலக நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு சட்டம் ஒண்ணு போடுறாங்க. அது என்னன்னா, எதிரி நாட்டு போர் வீரர்கள் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டா அவங்கள ஜெயில எந்த டார்ச்சரும் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு தேவையான வசதிகள்லாம் பண்ணி கொடுக்கணும், முக்கியமா ஜெயிலே அவங்களுக்கு வேலைகள்லாம் கொடுத்து அவங்களுக்கு சம்பளம்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் ஏற்றி இருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில தான் பாகிஸ்தான் சிறையில மாட்டிக்கிட்ட இந்தியன் சோல்ஜருக்குமே இந்த மாதிரி வேலைகள்லாம் கொடுக்கப்பட்டு பணம்லாம் கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த பணத்தை தான் அந்த டியூட்டியில இருந்த கார்ட்ஸுக்கு லஞ்சமா கொடுத்து அவர் இந்த செல் நம்பர் நான்குக்கு தன்னுடைய நண்பரான எம் எஸ் கரிவால் மற்றும் ஹரிசிங் கூட அந்த செல்லுக்குள்ள போயிருந்திருக்காரு. இப்போ அந்த செல் நம்பர் நான்கு கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால இவங்க கூட வித்யாதர் சங்கர் அப்படின்ற ஒரு ஃபிளைட் லெப்டினன்ட்டுமே நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, நான் உங்க கூட வெளியில தப்பிச்சு போறதுக்காகலாம் வரல, நான் இந்த ஷெல்லுக்குள்ளேயே உங்க கூட வந்து தங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை தவிர திலீப் தான் போட்டு வச்சிருக்கிற மொத்த பிளானையுமே இந்த வித்யாதர் கிட்ட சொல்லியிருந்திருக்காரு. அவருமே நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த செல் நம்பர் நான்குக்கு அவரையுமே கூட்டு போறாங்க.
இப்போ அந்த செல் நம்பர் நான்குல நான்கு பெட்டு கிட்ட இருந்திருக்கு. அதுல ஒரு இடத்துல வந்து தோண்டுனா செவுத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிற வராண்டா கிட்ட போக முடியும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இதன் காரணமா தோண்டுவதற்கு சில கூர்மையான ஆப்ஜெக்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, நான்கு பேருமே சில மாதங்கள் நீளமா முடி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா தாடியும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வளர்க்கறதன் மூலியமா கண்டிப்பா கார்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம கத்திரிக்கோள் கேட்கலாம், அந்த கத்திரிக்கோளை நம்ம தோன்றதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரி அந்த தாடிலாம் வளர்த்ததுக்கு பிறகு கார்ட்ஸ் கிட்ட கத்திரிக்கோள் கேட்கும்போது கொடுத்துருக்காங்க. அந்த கத்திரிக்கோளை வச்சு இரவு நேரங்கள்ல முக்கியமா பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் அவங்க இந்த தோன்ற வேலைகள்ல ஈடுபடுறாங்க. திலீப்பும் கிரேவாலும் அடியில தோண்டிக்கிட்டு இருப்பாங்க. வித்யாதரும் ஹரிஸும் வெளியில நின்று கார்ட்ஸ் யாராவது வராங்களான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இவங்க தோண்டி வெளியில எடுத்த மண் எல்லாத்தையுமே பேண்ட் பாக்கெட்ல வச்சு காலை நேரங்கள்ல வெளியில வந்து யாருக்கும் தெரியாம அந்த ஜெயிலுடைய கார்டன்ல கொட்டிடுவாங்க. ஆனா தோண்டி எடுத்த செங்கலை மட்டும் மறுபடியுமே அதே இடத்துலயே வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம தோண்டின இடத்துல ஒரு துணியை போத்தி மறைச்சி வச்சிருவாங்க. இப்படியே பல நாட்களா அந்த மண்ணை வெளியில கொட்டியும் செங்கலை அதுக்குள்ளே வச்சும் தான் இந்த வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு வராங்க. அப்படி என்னதான் நைட்டு முழுக்க கண்ணு முழிச்சு தோண்டினாலும் அங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற குண்டு பல்போடைய வெளிச்சத்துக்கு இவங்க பயந்துகிட்டே தான் இருந்தாங்க. காட்ஸ் யாரும் வந்துருவாங்களோ பாத்துருவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டே தான் தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க ஜெயில ஏதாவது பல்பு ஃபியூஸ் போச்சுன்னா அதை திருப்பி அவ்வளோ சீக்கிரமா மாத்தி தர மாட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட திலீப் என்ன பிளான் பண்றாருன்னா, இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்பை ஃபியூஸ் ஆக்க வச்சிடுறாரு. ஸோ அவர் நினைச்ச மாதிரியே அந்த பல்பையுமே அங்க இருக்கிற காட்ஸ் யாருமே மாத்தவே இல்லை. எதிர்பாராத விதமா ஒரு கார்ட்ஸ் மட்டும் எப்போதும் போல ரவுண்ட்ஸ் வந்திருக்காரு. ஒரு நாள் நைட்டு எம் எஸ் கிரேவால் மட்டும் அந்த குழியை தோண்டிக்கிட்டு இருந்த நேரத்துல மீதம் இருக்கிற மூன்று பேரும் அவங்களுடைய பெட்ல யதார்த்தமா படுத்திருக்காங்க. என்ன மூணு பேர் தான் இருக்கீங்க, இன்னொரு ஆள் எங்க அப்படின்ற மாதிரி நோட் பண்றாரு. ஆனா அந்த நேரத்துல குண்டு பல்பு ஃபியூஸ் போயிருந்ததுனால இருட்டுல அவருக்கு சரியா கண்ணு தெரியல. இதன் காரணமா லேசா குழம்புனபடியே அவருடைய ரூமுக்கு நேரா டார்ச் லைட்டை எடுக்க போறாரு. இந்த கேப்ல குழி தோண்டிக்கிட்டு இருக்கிற அந்த எம் எஸ் கிரேவால் வேக வேகமா மேல வந்து எதுவும் தெரியாத மாதிரி படுத்திருக்காரு. கார்ட்ஸுமே டார்ச் லைட்டை அடிச்சு பார்க்கும்போது நான்கு பேரும் அந்த செல்லுக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சு அவர் அங்கிருந்து போயிருந்திருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் அந்த நான்கு பேருக்கும் எந்த அளவுக்கு பயம் இருந்திருக்கும்னு பாருங்க. ஒரு நிமிஷத்துல அந்த நான்கு பேருக்கும் ஏதோ உயிர் போயிட்டு வந்த மாதிரி ஒரு தருணம் இருந்திருக்கும். இப்போ இந்த கார்ட்ஸ் கிட்ட மாட்டிக்கிற தருணம் வந்தப்போ இதுக்கப்புறம் ரொம்பவே கேர்ஃபுல்லா தான் அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்டி எடுத்த மண்ணை எப்போதும் போல வெளியில போட்டுடுறாங்க. அந்த கேப்பை துணியை வச்சு மறைச்சிடுறாங்க. அப்படி இந்த ப்ராசஸ்லாம் ஒரு நாள் நடந்துகிட்டே இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு நாள் திலீப் தோண்டி முடிச்சுட்டு அங்க துணியை மேல போத்தி வைக்கும்போது அந்த துணியை யாரோ அந்த சைடில் இருந்து இழுக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இதை பார்த்த திலீப்பும் பயங்கரமா பயந்து போறாரு. ஒருவேளை ஆப்போசிட்ல இருக்கிற கார்ட்ஸ் யாரோ இதை பார்த்துட்டாங்களோ, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற பல எண்ணம் அவருடைய மனதுல ஓட ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்ட்ஸ் வந்துருவாங்க, நம்ம அவ்வளோதான், நம்ம எல்லாரும் சாக போறோம் அப்படின்ற பதட்டத்திலே இருந்தாலும் யார் அந்த துணியை இழுத்தது அப்படின்னு அந்த குழிக்குள்ள இறங்கி பார்க்கும்போது தான் ஒரு பூனை திலீப்பு மூடி வச்சிருந்த அந்த துணியை வாயில கவுனபடி அந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்கிறத பாக்குறாரு.
நல்ல வேளை யாருமே பார்க்கல அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட அந்த பூனையை விரட்டி விட்டுட்டு கல் எல்லாத்தையுமே தோண்டின இடத்துல மறைச்சு வச்சுட்டு எப்ப தப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப தப்பிக்க போற இந்த மூன்று சோல்ஜரும் தங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிறாங்க. முக்கியமா இந்த திலீப் வந்து என்ன பிளான் பண்றாருன்னா, இவருக்காக அவங்களுடைய குடும்பத்தார்கள் மூணு சட்டை மூணு பேண்டை கொடுத்து விட்டுருக்காங்க. அப்படி கொடுத்து விட்ட இந்த சட்டை மற்றும் பேண்டுகளை என்ன பண்றாருன்னா, வெளியில போன பொதுமக்கள் தங்களை அடையாளம் கண்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் லோக்கல்ல இருக்கிற பொதுமக்கள் மாதிரி நம்ம தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் திலீப் அவருடைய வீட்டில இருந்து கொடுக்கப்பட்ட துணியை அதே ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு டெய்லர் கிட்ட கொடுத்து எனக்கு இந்த மூன்று சட்டை பேண்டுகளை பத்தானி சட்டை மாதிரி தச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பாகிஸ்தான்ல லோக்கல்ல இருக்கிற ஆட்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரியான காஸ்டியூமுமே ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இங்கிருந்து தப்பிச்சு போனா நம்ம நாட்டுக்கு எப்போ போவோம் அப்படிங்கிறது தெரியாது. இதனால ஜெயிலில் சம்பாரிச்ச காசை வச்சு சில ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி வச்சிருக்காரு. மேற்கொண்டு முக்காவாசி பணத்தை தேவையில்லாம செலவு பண்ணாம அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு சீக்கிரட்டான இடத்துலயுமே மறைச்சு வைக்கிறாரு. இப்போ ஒருவேளை தப்பிச்சு போயிட்டா அங்கிருந்து எப்படி இந்தியாவை நோக்கி போறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கும். இதன் காரணமா ரூட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த ஜெயில் இன்சார்ஜான உஸ்மான் கொடுத்த அந்த அட்லாஸ் மேப்பை வச்சுக்கிட்டு அது கூடவே ஒரு ரேடியோ ஒன்று கொடுத்தாருல, அதுல இருக்கிற டிரான்சிஸ்டரை எடுத்து தையல் ஊசி மூலியமா ஒரு காம்பஸ் ஒன்று அவர் ரெடி பண்ணியிருந்திருக்காரு. அந்த காம்பஸை வச்சு தான் டைரக்ஷனை கண்டுபிடிச்சி இந்த மேப்பை பார்த்து இந்தியாவை நோக்கி போகலாம் அப்படின்ற மாதிரி இவங்க அந்த ஜெயிலுக்குள்ள இருந்து இந்த மொத்த பிளானையுமே பண்றாங்க. இப்போ தப்பிக்கிறதுக்கான இடம் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் பிளான் எல்லாமே பக்காவா போட்டாச்சு. என்னைக்கு தப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிளானா இருந்திருக்கு. ஸோ இதுக்காக நீண்ட நாட்கள் வரைக்குமே வெயிட் பண்றாங்க. அந்த குழியெல்லாம் தோண்டி முடிச்சு நீண்ட நாட்கள் வரைக்குமே சரியான சந்தர்ப்பம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க நினைச்ச மாதிரி தான் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி தப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சரியான பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அடுத்த நாள் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி பாகிஸ்தானுக்கு சுதந்திர தினம் அப்படிங்கிறதுனால சிறைச்சாலையில இருக்கிற எல்லா கார்ட்ஸுமே ரொம்பவே பிஸியா இருப்பாங்க. அவங்களுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்காக ரொம்ப பிஸியா இருப்பாங்க. பெருசா எதுவும் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில தான் ஆகஸ்ட் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு திலீப், கிரேவால், ஹரிசிங் அப்படின்னு இந்த மூன்று பேரும் கூட இருக்கிற வித்யாகர் கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து இந்த மூன்று பேரும் தப்பிச்சு போறாங்க. செல்லில் இருந்து தப்பிச்சு வராண்டா கிட்ட வந்தவங்களுக்கு அந்த நேரத்தில் கார்ட்ஸ் இல்லாததுனால நேரடியாகவே கோட்டை சுவர் கிட்ட போயிருந்திருக்காங்க. அப்படி கோட்டை சுவருக்கு போனவங்களுக்கு லக்கிலேயே அந்த நேரத்தில் பயங்கரமா இடி மின்னலோட மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வாட்ச் டவர்ல இருந்த ஒரு கார்ட்ஸாலுமே சரி வர எதையுமே கண்காணிக்க முடியல. இப்போ இவங்களுக்கு நிலைமை எல்லாமே சாதகமா இருக்கிறதுனால அந்த மதில் சுவரை எகிரி குதிச்சு பக்கத்துல உள்ள ரோட்டுக்கு போயிடுறாங்க.
அப்படி வெளியில வந்ததுமே ஹரிசிங் மட்டும் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமா கத்திருக்காரு. ஆனா கூட இருந்த திலீப் என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறம் தான் நமக்கு பெரிய டாஸ்கே இருக்கு. ஏன்னா இந்தியா இங்கிருந்து இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. நாம இங்கிருந்து தப்பிக்கிறது ஈஸியான விஷயம் கிடையாது. அதனால லோக்கல் மக்கள்கிட்டயும் நம்ம மாட்டிக்க கூடாது. அதே சமயம் பாகிஸ்தான் வழியாவும் இந்தியாக்குள்ள நம்மளால நுழைஞ்சிட முடியாது. கண்டிப்பா நம்ம தப்பிச்சு போனது தெரிஞ்சா நம்மளை தேடி அங்க வருவாங்க. அதே நேரம் பாகிஸ்தானுடைய பார்டர் கிட்ட கண்ணி வெடிலாம் வச்சிருப்பாங்க. அதை ஒருவேளை நம்ம மிதிச்சிட்டா கூட நம்ம இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமா பாகிஸ்தானுடைய பொதுமக்கள் கிட்டையும் பாகிஸ்தானுடைய ஆர்மி கிட்டையும் மாட்டாம எப்படியாவது ஆப்கானிஸ்தானுடைய பார்டர் கிட்ட போயிட்டு அங்கிருந்து ஆப்கானிஸ்தான் வழியா ஜம்மு காஷ்மீருடைய ஆப்கானிஸ்தான் பார்டர் இருக்கிற இடத்து வழியா நம்ம ஈஸியா தப்பிச்சு போக போறோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மொத்த பிளானாவும் இருக்கு. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக இவங்க பீஸ்வர் அப்படின்ற பகுதிக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி டிராவல் பண்ணியிருக்காங்க. விடிய காலை ஆறு மணிக்கு பீஸ்வருங்கிற இடத்துக்கு போறாங்க. அப்படி போற வழியில மூணு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரியான ஒரு கட்டுக்கதையை ரெடி பண்றாங்க. மூணு பேர்ல யார் மாட்டினாலும் தனித்தனியா மாட்டினாலும் கூட இதே ஸ்டோரியை தான் சொல்லணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு ஸ்டோரியை ஒன்று ரெடி பண்றாங்க. பாகிஸ்தான் ஒரு முஸ்லீம் நாடுங்கிறதுனாலையும் இவங்க மூணு பேருக்கும் முஸ்லீம் சம்பந்தமான மத வழிபாட்டுகள் முறைகள் எதுவுமே தெரியாதுங்கிறதுனாலையும் திலீப் தன்னுடைய பெயர் பிலிப் அப்படின்னும், கிரேவால் தன்னுடைய பெயர் அலி அமீர் அப்படின்னும், ஹரி சிங் தன்னுடைய பெயரை ஹரால்ட் ஜேக்கப் அப்படின்னும் மாத்தி வச்சுக்கிறாங்க. ஏன்னா இவங்க மூணு பேரும் இந்தியாவில் படிக்கும்போது ஒரு கிறிஸ்துவ ஸ்கூல்ல படிச்சதுனால கிறிஸ்துவ சம்பந்தமான வழிபாட்டு முறைகள் எல்லாமே இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இதனால இதை வச்சு நம்ம ஈஸியா ஒருவேளை பாகிஸ்தான் மக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டா கூட நாங்க இந்தியாவில் கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிச்சோம், பாகிஸ்தானுடைய விமானப்படையில வேலை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு லீவு கிடைச்சிருக்கு, அதனால தான் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு கதையை ரெடி பண்ணி வைக்கிறாங்க. இப்போ இவங்க பீஸ்வருக்கு வந்ததுக்கு அப்புறம் குதிரை சவாரி மூலியமா ஜம்ரூத் அப்படின்ற பகுதிக்கு கிளம்பி போறாங்க. ஜம்ரூத்துக்கு வந்ததுக்கு பிறகு அங்கிருந்து லாண்டிகோட்டா அப்படின்ற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஆனா பஸ்ல அந்த நேரத்துல இடம் இல்லாததுனால டாப்ல உட்கார்ந்து தான் இந்த மூணு பேரும் டிராவல் பண்றாங்க. அப்போ அவங்க அந்த மேப்பை பார்த்து என்ன பிளான் பண்றாங்கன்னா, இந்த லாண்டிகோட்டா அப்படின்ற இடத்துக்கு போயிட்டா அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல தான் துர்கான் அப்படின்ற ஆப்கானிஸ்தானுடைய பார்டர் இருக்கு. அதுக்குள்ள நம்ம நுழையிறதுக்காக இந்த லாண்டி கோட்டால இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் பஸ்ல டிராவல் பண்ணி போறாங்க. அப்படி பஸ்ல ஒரு இடத்துல இறக்கி விட்டதுக்கு பிறகு அங்க இருக்கிற உள்ளூர் மக்கள் கிட்ட மேப்ல பார்த்து இந்த லாண்டிக்கண்ணா அப்படின்ற இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இதை கேட்டதுமே உள்ளூர் மக்கள் எல்லாருக்குமே இவங்க மேல ஏதோ ஒரு சந்தேகம் எழ ஆரம்பிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, லாண்டிக்கண்ணா அப்படின்ற பெயரை பிரிட்டிஷ்காரங்க தான் அந்த நேரத்தில் பயன்படுத்தினாங்க. அவங்க போய் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல ஆயிட்டு அப்படி இருந்து ஏன் லாண்டி கோட்டல் அப்படின்ற இடத்த லாண்டிக்கண்ணா அப்படின்னு சொல்றாங்கன்னு சந்தேகம் எழ ஆரம்பிக்குது. இதை வச்சு பார்க்கும்போது இவங்க உள்ளூர் வாசிகளா இருக்க வாய்ப்பு கிடையாது, இவங்க யாரோ வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று பேர்கிட்டையும் நீங்க பங்களாதேஷ்ல இருந்து அகதியா இங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டதுமே கிரேவால் நக்கலா அவங்கள பார்த்து சிரிச்சு, எங்களை பார்த்தா பங்களாதேஷ்காரங்க மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்கறாங்க. இதை கேட்டதும் ஆத்திரமான உள்ளூர் மக்கள் அவங்க கிட்ட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மூணு பேர்கிட்டையும் விசாரணை பண்ணும்போது நாங்க மூணு பேரும் பாகிஸ்தானுடைய விமானப்படையில வேலை பார்க்கறதாவும் எங்களுக்கு இப்போ லீவு, நாங்க ஊரு சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க. ஆனா அவங்க மேல சந்தேகம் இருந்ததுனால அந்த ஏரியாவுடைய தாசில்தார் கிட்ட போயிட்டு இவங்களை கொடுத்திருக்காங்க. தாசில்தாரும் மூன்று பேர்கிட்ட விசாரணை பண்ணும்போது அந்த சேம் கதையே சொல்லியிருக்காரு. ஆனா நான் உங்க கதையெல்லாம் கேட்கறதுக்கு ரெடியா கிடையாது, நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உண்மையை சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் இந்த திலீப் என்ன பண்றாருன்னா, சார் நாங்க உண்மையிலே விமானப்படையில தான் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு லீவு, நாங்க சுதந்திரமா சுத்தி பார்க்கலன்னு வந்திருக்கோம், எங்களை போய் தீவிரவாதிகள் மாதிரி ட்ரீட் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு. ஸோ இதனால இந்த தாசில்தார் நம்பணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வேணும்னா ராவல்பிண்டியில இன்சார்ஜா இருக்கிற உஸ்மான் ஹமீத் அப்படின்றவர்கிட்ட பேசி பாருங்க, அவருக்கு கூட எங்களை நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருக்காரு. அதன் அடிப்படையில் அந்த தாசில்தார் என்ன பண்ணியிருந்திருக்காருன்னா, இந்த திலீப் கிட்ட டெலிபோனை கொடுத்து நீ அந்த உஸ்மான் கிட்ட கால் பண்ணி பேசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்த திலீப்பும் கால் பண்ணி பேசி என்ன சொல்றாருன்னா, சார் நாங்க ஜெயில இருந்து தப்பிச்சிட்டோம், எங்களுக்கு இந்த உதவி மட்டும் பண்ணுங்க, நாங்க வந்து இப்போதைக்கு இந்த பார்டர் கிட்ட இருக்கோம், இந்த தாசில்தார் எங்களை பிடிச்சு வச்சுட்டு விடமாட்டாரு, உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுன்னு கூட நான் சொல்லிட்டேன், அதனால அவர்கிட்ட சொல்லி எங்களை எப்படியாவது விட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் போனை வாங்கி பேசின தாசில்தார் கிட்டையுமே ராவல்பிண்டி சிறைச்சாலையில இருக்கிற அந்த உஸ்மான் அப்படின்றவர், அவங்க எல்லாருமே நம்முடைய ஆட்கள் தான், அவங்கள அடிக்க வேணாம், எதுவும் துன்புறுத்த வேண்டாம், நீங்க பத்திரமா அவங்கள வச்சுக்கோங்க, நான் எங்களுடைய சோல்ஜரை அனுப்பி வைக்கிறேன், அவங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த போனை கட் பண்ணி இருந்திருக்காரு. இன்னொரு பக்கம் காலை பதினோரு மணிக்கெல்லாம் இந்த மூன்று பேரும் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற செய்தி சிறையில இருக்கிற மற்ற அதிகாரிகளுக்கெல்லாம் தெரிய வர ஆரம்பிக்குது. இப்ப சிறையில வித்யாகர் மட்டும் தனியா இருக்கிறதுனால கூட இருந்த சக கார்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வித்யாகரை நம்ம சுட்டுடலாம், இவங்க நாலு பேரும் சேர்ந்து தப்பிக்க முயற்சி பண்ணாங்க, அந்த நேரத்துல நம்ம வித்யாகரை சுட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம் அப்படின்னு அங்கிருந்த சக கார்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா உயர் அதிகாரி நேரடியா இந்த வித்யாகர் கிட்ட கூப்பிட்டு விசாரணை பண்ணும்போது அவர் எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல, அவங்க ஏற்கனவே தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி இருந்திருக்காரு. இப்போ இவங்க தப்பிச்சு போன விஷயம் இந்த உயர் அதிகாரிகளுக்கு ஒரு பக்கம் தெரிய வர ஆரம்பிச்சது. இன்னொரு பக்கம் இந்த உஸ்மானுக்கு இப்படி ஒரு கால் வந்ததுனால இமிடியேட்டா சோல்ஜரா அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சு தப்பிச்சு போன இந்திய நாட்டை சேர்ந்த அந்த மூன்று பேரையுமே பாகிஸ்தான் சிறை அதிகாரிகள் கைது பண்ணிட்டு வந்து மறுபடியுமே சிறைக்குள்ள அடைச்சி முப்பது நாட்கள் கிட்ட பயங்கரமா டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி வேற யாரும் தப்பிச்சு போயிடக்கூடாது, அப்படி தப்பிச்சு போனால் நமக்கு பெரிய சட்ட சிக்கலாக இருக்கும், பெரிய தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாதுகாப்பான ஒரு சிறைச்சாலையில அடைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த திலீப் கைது செய்யப்பட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு, அதாவது இவங்க தப்பிச்சு போகலான்னு பிளான் பண்ணா அடுத்த ஒரு நான்கு மாதத்திலேயே பாகிஸ்தானுடைய பிரசிடென்டா இருந்த சுல்பிகார் அப்படின்றவர் இந்தியாவுடைய போர் கைதிகளை நாங்க உங்ககிட்டே கொடுக்கிறோம், பதிலுக்கு எங்களுடைய வீரர்களை எங்க கிட்ட கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்திருக்காங்க. இப்போ ரெண்டு நாட்டு தரப்பும் இதுக்கு ஒத்து போனதுனால இறுதியா ரெண்டு நாட்டு போர்க்கைதிகளையுமே ஷேர் பண்ணி இருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த திலீப்பும் அவருடைய டீம் எல்லாருமே மொத்தம் ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்திய போர்க்கைதிகளை டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பஞ்சாப்ல இருக்கிற வாகா எல்லைக்கிட்ட இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த நேரத்தில் பஞ்சாபுடைய முதலமைச்சராக இருந்த கியானி சாயில் சிங் மற்றும் மற்ற அரசியல் தலைவர்கள் அப்படின்னு எல்லாருமே சம்பவ இடத்துக்கு வந்து நம்முடைய இந்திய வீரர்களை வரவேற்கவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாகா எல்லையில இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்குமே மலர்களை தூவி அவங்கள வரவேற்றதாகவும் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சமயத்தில் போர் நடந்தப்போ பல இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. பல பேர் பாகிஸ்தான் ராணுவத்துக்கிட்ட மாட்டி பல இன்னல்கள் சித்திரவதைகள்லாம் அனுபவிச்சாங்க. திலீப்புமே அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா அவர் எங்க இருந்திருக்காரு, அதே சமயம் அங்க கொடுக்கப்பட்ட டார்ச்சர்லாம் ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. இதனால தப்பிச்சா போதும், ரிஸ்க் எடுத்தா மட்டும்தான் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஒருவேளை அவர் எடுத்த ரிஸ்க்ல ஃபெயில் ஆயிருக்கலாம். முயற்சி பண்ணாம சும்மா இருக்கிறதுக்கு இவர் மாதிரி முயற்சி பண்ணி தோத்து போயிருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க இந்த திலீப்போடைய முயற்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.